ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ளாதே. மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு நீ ஆயிரம் முகமுடிகளை போட வேண்டி வரும் தங்கமே. ஏன்னா திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் நீ அவர்களோடு பழகி கொண்டிருக்கிறாய். யதார்த்தமான நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில் எளிதில் காயமடைந்து விடுவார்கள். அதில் நீயும் ஒன்று. ஏன்னா நீ தவறான மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல தங்கமே. எல்லோரும் அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றும் நீயும் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம், உனக்கான பாதையை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ உயர்ந்து வந்து விடுவாய் என்று ஒரு கூட்டம் உன்னை சாய்க்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு உயரம் வளர்ந்து இருந்தாலும் அங்கே உன்னை களை எடுக்க ஒருவன் இருப்பான். அதனால் கவனமாக இரு, எச்சரிக்கையோடு இரு. என்ன சாயப்பா இந்த நேரத்தில் எனக்கு இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. இந்த நேரத்தில் தான் நீ தக்கபடி பக்குவப்பட்டு கொள்ளணும். ஏன்னா உன்னை சுற்றியுள்ள கூட்டம் அடுத்தவர்களை வேதனைப்படுத்தி வாழ்வதே அவர்களுக்கு மிகப்பெரிய சாதனையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன் மனதில் இப்போது பாரம் அதிகமாக இருக்கிறது. இப்போது உனக்கு என்ன ஏக்கம் இருக்கிறது தெரியுமா? நமக்கானவர்கள் வந்து பேசினாலே போதும், பாரம் கூட பஞ்சு போல் லேசாக மாறிவிடும் என்று தோன்றுகிறது. உண்மைதானே? உன் மனம் இப்போது வலித்து கொண்டிருக்கிறது. செல்வமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை. இதுதான் இப்போதைய நிலைமை. கடந்த கால வலி, எதிர்கால பயம் இப்போதுள்ள வாழ்வில் நீக்கிவிட்டது என்னை என்று நினைச்சுக்கணும் தங்கமே. எதை கண்டதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. பொறுமையோடு இரு என்று சொல்கிறேன். ஆனால் அதிகம் பொறுமையோடு நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா உன்னை பார்த்து சந்தோஷப்பட நாலு பேர் இருப்பார்கள். தங்கமே, நீ எண்ணங்களில் அழகாக இருக்கிறாய். உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாது. எண்ணங்களில் மட்டும் அழகாக இரு, போதும், வச்சுக்கோ. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போட்டு விடுவேன், இன்னும் அழகாக இருக்கும். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடம் நீ அதிக கவனமாக இருக்கணும் என்று திருப்பி திருப்பி சொல்கிறேன், எச்சரிக்கைப்படுத்துகிறேன்.
நீ நல்ல விதமாக பேசு, தப்பே இல்லை. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, ஆனால் விரோதியை பற்றி பேசவே வேண்டாம். செல்வம், இதற்கு உதாரணமாக என்ன தெரியுமா? விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ்க்கையே மகிழ்வடையாது. அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கோ. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது. உன் சாயி சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. எல்லாம் உனக்காகத்தான். உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ பழகு. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி இங்கு வாழ முடியாது. யாருக்கும் பிடிக்கலைனாலும் சாகவும் முடியாது. முகத்தை மூடினாலும் உன் மனதை திறந்து வச்சுக்கோ. நல்ல எண்ணம் நுழைவதற்கு மனதை திறந்து வச்சுக்கோ. செல்வமி, ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நீ நல்லவனாக இருக்கிறாய். ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தந்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கென்று ஒரு தன்மானம் இருக்கணும், ஒரு திமிர் இருக்கணும். அதை யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொடுக்கக்கூடாது. நீ எனக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடு. ஏன்னா நான் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதே இல்லை தங்கமே. சிரிப்பை இயல்பாக்கிக்கோ. இப்போது சொல்கிறேன் கேள், உன் சிரிப்பை இயல்பாக்கிக்கோ. மனதில் கவலை இருந்தாலும் அகம் போல் முகமும் அழகு பெற்றுவிடும். எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தம்தான். கொட்டிவிடு. யாரிடம் கொட்ட முடியாவிட்டாலும் இந்த சாயின் பாதத்தில் பற்றி கொண்டு பேசிவிடு. யாரிடம் யாரையும் தேடி போகாதே, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. ஏமாற்றப்பட்டு விடுவாய். தேடிய தேடி தேடி போனால் அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்த்து கொண்டிருந்தால் ஏமாற்றப்படுவாய். இப்போது பணம் வைத்திருப்பார்கள், இருப்பவர்கள் இருந்துவிட்டு போகட்டும். பணம் இருப்பவனை தூங்க விடாது, பணம் இல்லாதவனை வாழவே விடாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. எதிலும் நீ அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையே இல்லை தங்கமே. எதையும் சாதிக்க விரும்பும் உனக்கு நிதானம்தான் சரியான ஆயுதம். கோபம் மட்டும் பட்டு விடாதே, எரிச்சல் பட்டு விடாதே. நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. வாழ்க்கை எப்படி தெரியுமா? எதெல்லாம் வேண்டுமென்று பிடிவாதமாக இருந்தாயோ அதெல்லாம் வேண்டுமென்று உன்னையே சொல்ல வைக்கும் இந்த வாழ்க்கை. கோபப்படும் இடத்தில் துரோகம் இருக்காது, துரோகம் செய்யும் இடத்தில் கோபம் இருக்காது. உன் பாதையில் நீயே தேர்ந்தெடுத்து சென்றுவிடு. ஏன்னா வேறு யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, யாரும் கூட வரப்போவதில்லை, இல்லை யாருக்கும் நமக்காகவும் நிற்கப் போகிறதும் இல்லை. வாழ்க்கையை தனியாகத்தான் நடந்து கடக்கணும். தனிமை ஒரு அழகுதான் தங்கமே.
வாழ்க்கையை உன் மனம் விரும்பி ரசித்து விடு. அழகாக வாழ்ந்து விடுவாய். மற்றவர்களுக்காக வாழாதே, உனக்காக வாழ்ந்துவிடு தங்கமே. பிடித்ததை மட்டும் வச்சுக்கோ, ஆனால் எதையும் பிடித்து வைத்து கொள்ளாதே. உன்னிடம் இருக்கும் அன்பும் நன்றியும் யாரிடமும் இல்லவே இல்லை தங்கமே. பிடித்தமானவர்களை கூட ஒரு சில நேரத்தில் புகழ்ந்து விடுகிறாய். வேண்டாம், புகழாதே, விரும்பிவிடு, அவ்வளவுதான். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு நீ குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும், ஆனால் ஒரே நாளில் எதுவும் மாறாது. உன் வாழ்க்கையை உறுதியோடு வாழ்ந்துவிடு, நிச்சயம் அழகாக இருக்கும் தங்கமே. எதுவுமே சுலபம் இல்லை வாழ்க்கையில், எதுவுமே சுலபம் இல்லை, ஆனால் எல்லாம் சாத்தியம்தான். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்னே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது உன்னுடைய வாழ்க்கை. எல்லோரும் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள் என்கிறாய், அதுபோல்தான் தங்கமே நீயும் சந்தோஷத்தோடு தான் வாழ்கிறாய். புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் சரிசமமாக ஏற்றுக்கோ. சிரித்து கொண்டே இரு வழிகள் கூட விலகி கொள்ளும். உனக்கு எந்த இடத்திலும் இருந்து அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியமான அவசியம். பணம் யாருடன் அதிகம் சேர்கிறதோ அவர்களை உலகத்துக்கு அதிகமாக பிடிக்க வைத்து விடுகிறது. உண்மைதானே? நீ நினைக்கலாம் வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று, ஆனால் உன் வாழ்க்கை உன்னை விட சிறப்பாக யாராலையும் வாழ்ந்துவிட முடியாதே. உன் மனம் உன்னை ஆட்டுவிக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோ. தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் வாழ்க்கையில் நீ மறக்கவே கூடாது. இந்த சாயி சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயம் நாளை உனக்கு அருமையான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதாக நடக்கும், நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.